வணக்கம், நான் நடிகர் மீசை ராஜேந்திரன். மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட தமிழக அரசியல் வரலாற்றில் ஒரு நடிகர் உங்களுக்கே தெரியும், இளைய தளபதி விஜய் சார் தான். இப்போ சமீபத்தில் ஒரு கொடியை வந்து அறிமுகம் பண்ணியிருக்கிறார். கடந்த பிப்ரவரி மாதம் கட்சி பெயரை வந்து அவர் அறிமுகப்படுத்தினார், Thamizhaga Vetri Kazhagam அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு வாரம் கழித்து அந்த வெற்றிக்கும் கழகத்துக்கும் இடையில இக்கு இல்லைன்னு சொல்லிட்டு Thamizhaga Vetri Kazhagam அப்படின்னு சொல்லி அதை வந்து ஆரம்பித்து போய்கிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் அவருடைய நிகழ்வுகளை, அரசியல் நிகழ்வுகளை நம்ம பார்க்குறோம். சில விஷயங்களுக்கு வந்து அவர் வந்து குரல் கொடுக்கிறார், ஒரு சில விஷயங்களுக்கு வாய் மூடி மௌனியாக இருக்கிறார். அதுக்கு உதாரணம், இப்போ வந்து மின்சாரத்தை மின் கட்டணத்தை தமிழக அரசு ஏற்றுனதுக்கு அப்புறம் வந்து குரல் கொடுக்கலை. அவருடைய கல்வி ஊக்கத்தொகையில் வந்து நீட்டுக்கு வந்து அவர் வந்து சப்போர்ட் பண்ணுற மாதிரி பேசியிருக்கிறார். அதே மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் அவர் சொல்லலாம். ஏன்னா வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு ரெண்டாயிரத்தி பதினைந்துக்கு பிறகுதான் அவருடைய அரசியல் நடவடிக்கைகளை மக்களுக்கு உதவணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் பண்ணிகிட்ருக்கிறார். ஃப்ரம் the பிகினிங்லேருந்து அவர் பண்ணலை. அது நம்ம வந்து கண்கூடாகவே பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஏன்னா இடையில ஸ்டெர்லைட்டுக்கு வந்து பைக்கு பின்னாடி போனார், அப்புறம் வந்துட்டு நீட்டு அனிதாவோட சாவுக்கு வந்து அவங்க வீட்டுக்கு போனார். இப்படி நிறைய விஷயங்கள் வந்து பண்ணினார். ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் சென்னையில் பெருவெள்ளம் வரும்போது நிறைய உதவிகளை பண்ணார். இப்போ கூட திருநெல்வேலியில் தூத்துக்குடியில் வெள்ளம் வரும்போது நிவாரணம் கொடுத்தாரு. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நம்ம பார்க்குறோம். இப்போ லேட்டஸ்ட்டாக தான் அவர் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஏன்னா இந்த அரசியல் அப்படிங்கிறதுக்கு உள்ளே வர்றதுக்காகத்தான் வந்து இந்த உதவிகள்லாம் பண்ணுற மாதிரி நமக்கு தெரியுது. ஏன்னா ஒரு மனிதன் வந்து பான் பிராட்டு ஃப்ரம் the பிகினிங்லேருந்தே மக்களுக்கு உதவி செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வேணும். அது இவருக்கு வந்து லேட்டராக தான் வந்திருக்கு. பட் எனிவே அது நல்ல விஷயம். இப்போது ஒரு கொடியை அறிமுகம் படுத்தியிருக்கிறார், ஒரு பாடலை அறிமுகப்படுத்தியிருக்கிறார். அது வந்து இப்போ சர்ச்சையான கருத்துக்களில் வந்து போய்கிட்டு இருக்கு. அந்த கொடியில் வந்து ஆப்பிரிக்கா யானை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறம் வந்து சிகப்பு மஞ்சள் சிகப்பு கலரில் இருக்குது. அது வந்து ஒன்று வந்து மங்களகரமானது, இன்னொன்று வந்து சிகப்பு வந்து குங்கும கலரு, குங்குமத்துக்கு சென்டிமெண்ட்டு, பிளட்டு கலரு அப்படின்லாம் சொல்கிறாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நடுவில் வந்து வாகைப்பூ இருக்குது, அதை சுற்றி நட்சத்திரங்கள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் ஒரு சிலர் வந்து அந்த வாகைப்பூவை வந்து விமர்சனம் பண்ணுறாங்க, தூங்கு மூஞ்சி பூங்கிறாங்க. ஒரு சிலர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, வாகைப்பூ இது வந்து சங்க இலக்கியங்களில் வந்து வீரனுக்கு, போருக்கு போகிற வீரனுக்கு வந்து வெற்றி வந்ததுக்கு பிறகு அவருக்கு சூடக்கூடிய வாகை மலர் அப்படிங்கிறதெல்லாம் சொல்கிறாங்க. ஏன்னா பொதுவாகவே வாகை மரங்கள் வந்து தெற்காசியாவிலிருந்து வரக்கூடியது தான். அது அது அதோட பேஸ் வந்து தெற்காசியாவிலிருந்து தான் வந்தது.
வாகை மரத்தோட குணாதிசயம் என்னென்னா, அதோட எல்லாமே, அதோடைய வேறு, பட்டை, இலை எல்லாமே மருத்துவ குணம் உள்ளது. அதே மாதிரி வந்து வாகை அப்படின்னாலே தமிழில் வந்து வெற்றி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அவருடைய பேரையும் அவருடைய கட்சி பேரையுமே இதில் வந்து அவர் இந்த பூவில் வந்து சிம்பாலிக்காக வந்து காட்டியிருக்கிறார். பொதுவாகவே வந்து படங்கள் வந்து ரிலீஸ் பண்ணும்போது ஒரு ஃபஸ்ட் லுக் பண்ணுவாங்க, செகண்ட் லுக் பண்ணுவாங்க, ட்ரெய்லர் பண்ணுவாங்க, ஆடியோ லான்ச் பண்ணுவாங்க. அதே மாதிரி தான் இவரும் வந்து இவருடைய அரசியலையும் வந்து சினிமா ரேஞ்சுக்கு தான் ஒன்று ஒன்றா வந்து ரிலீஸ் பண்ணிகிட்ருக்காரு. முதல்ல பேரை ரிலீஸ் பண்ணார், இப்போ வந்து கட்சி கொடியை ரிலீஸ் பண்ணிருக்கிறாரு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அவருடைய மாநாட்டில் வந்து கொள்கையை வந்து ரிலீஸ் பண்ண போகிறேன்னு சொல்கிறாரு. இருபத்தி ரெண்டு அடுத்த மாதம் அவருடைய கொள்கை என்னன்னு நம்ம பார்க்கணும். அவருடைய செயல்பாடுகள் இதற்கு பிறகு, ஏன்னா இப்போவும் அவர் நடிகர் தான், இன்னும் முழு நேரம் இருபத்தி நாலு மணி நேரம் அரசியலுக்கு அவர் வரல. ஸோ இனிமேல் வந்து அவர் முழு நேர அரசியலுக்கு வரும்போது அவருடைய செயல்பாடுகள் எப்படி இருக்குது, அவர் மக்களுக்காக எப்படி குரல் கொடுக்கிறார், அவருடைய கட்சியோட கொள்கை என்ன அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கணும். இருந்தாலும் இந்த சமயம் அவர் வந்து ஒரு ஒரு இரநூறு கோடி ரூபாய் மேலே வந்து அவர் வந்துட்டு பணம் பெறுகிறார் அப்படிங்கிறது தகவல் சொல்கிறாங்க. அது அதிகாரப்பூர்வமான தகவலா அப்படிங்கிறது நமக்கு தெரியலை. இருந்தாலும் அவர் அவ்வளவு பெரிய பணங்களை விட்டுட்டு அவர் வந்து அரசியலுக்கு வர்றார் அப்படிங்கிறதாருங்கிறது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. அது வந்து உண்மையிலே வந்து ஒரு பெரிய விஷயம்தான். அந்த பணங்களை விட்டு அது அதில் வந்து அவர் சொல்லவும் உறுதிமொழி எடுக்கும்போதே சொல்கிறார், இனி இனிமேல் நாம் வாழ போகிறது தமிழ்நாட்டு மக்களுக்காக, நம்மளுடைய வாழ்க்கை தமிழ்நாட்டு மக்களுக்கு இருக்கணும்னு சொல்கிறார் இவ்வளோ நாளுக்கு அப்புறமும். அதே மாதிரி வந்து அவருடைய கொடி, அந்த கொடி பறந்தால் தமிழகம் சிறக்கும்னு வேற சொல்கிறாரு. எப்படி எனக்கு புரியலை. ஒரு கொடி வந்து பறந்தது அப்படின்னா தமிழ்நாடு சிறக்கும் அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரியல. ஏன்னா எத்தனையோ கட்சிகள் இருக்குது, எவ்வளவோ கட்சிகள் கொடிகள் பறந்துக்கிட்டு இருக்குது, தமிழ்நாடு சிறந்திருக்கா அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு கொஸ்டின் மார்க்கு தான். பட் எனிவே, Thamizhaga Vetri Kazhagam, திரு விஜய் சார் அதோடைய கட்சி தலைவர், அவருக்கும் அவருடைய சார்ந்த எல்லோருக்கும் எங்களுடைய appa media சார்பாக வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.